இந்த மாதம் ஐரோப்பா ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருந்தாங்க. மற்ற நாடுகளை நம்பி இருக்காம தனக்கு தேவையான எரிசக்தியை, அதாவது எனர்ஜியை தானே உருவாக்கணும்ன்ற ஒரு பெரிய ஒரு திட்டத்தை போட்டாங்க. அதுதான் ஈஸ்ட்மெட் பைப்லைன். இஸ்ரேல் மற்றும் சைப்ரஸ் கடற்பகுதியில் இருக்கிற இயற்கை எரிவாயுவை ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரம் கடலுக்கு அடியில் குழாய் பதிச்சு கிரீஸ் வழியாக ஐரோப்பாவுக்கு கொண்டு வர்றதுதான் அந்த திட்டம். ஆனால் இப்போ அந்த திட்டம் அப்படியே நின்று போயிருக்கு. இதற்கு காரணம் தொழில்நுட்ப கோளாறுன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அது உண்மை இல்லை. துருக்கி அந்த பாதையில தன்னுடைய போர்க்கப்பலை நிறுத்தி வச்சிருக்கிறது தான் இந்த திட்டம் செயற்படாமல் இருப்பதற்கு காரணம். துருக்கி என்ன சொல்லுதுன்னா, இந்த கடற்பகுதி எங்களுக்கு சொந்தமானது, இங்க எங்க அனுமதி இல்லாம எந்த ஒரு பைப் லைனுமே போடக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. இது வெறும் ஒரு குழாய் சம்பந்தமான பிரச்சனை மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி துருக்கியோட மாவி வேட்டன் அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கையில் அவங்க நாட்டோட பொருளாதார சிக்கலும் இருக்கு. அதே சமயம் ஐரோப்பாவோட எனர்ஜி கையிருப்பு குறைஞ்சு கொண்டே வரதால வருகின்ற கால காலங்களில் எனர்ஜி தட்டுப்பாடு ஏற்படும் என்ற பயமும் இப்போ ஐரோப்பாவுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகாரமும் இராணுவமும் எப்படி எல்லைகளை தீர்மானிக்குது? ஐரோப்பாவோட இந்த எனர்ஜி திட்டம் ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கு? இதோட பின்னணி என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துருக்கியன் இப்போ பிடிவாதமாக இருக்காங்க. மற்ற நாடுகள் சேர்ந்து ஒப்பந்தம் போதுமே துருக்கியன் அதை எதிர்க்கிறாங்க என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். இதை நாம புரிஞ்சு கொள்ளணும்னா மாவி வாட்டன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நீல தாயகம்னு அர்த்தமும் இருக்கு. இது ஏதோ நேற்று இன்னைக்கு ஆரம்பித்த அரசியல் கோஷம் இல்லை. இரண்டாயிரத்தி ஆறுலேயே துருக்கியோட கடற்படை அதிகாரிகள் இது ஒரு இராணுவ கொள்கையா, அதாவது டொக்டினா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் மத்திய தரைக்கடல் என்பது அவங்களோட கொல்லைப்புறம் மாதிரி. ஒரு காலத்துல ஒட்டோமன் எம்பையர் கட்டுப்பாட்டுல இருந்த அந்த பகுதியை இப்பவும் தங்களுக்கு சொந்தமானதாக தான் துருக்கி பார்க்குறாங்க. இங்கதான் ஒரு பெரிய சிக்கலும் இருக்கு. உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள் ஐநா சபையோட கடல் சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தின்படி ஒரு நாட்டுக்கு தீவுகள் இருந்தா அந்த தீவை சுத்தி ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அவங்களுக்கு கடல் எல்லை இருக்கும். ஆனா துருக்கி இந்த சட்டத்துல கையெழுத்து போடல. துருக்கியோட வாதம் என்னன்னா, எங்களுக்கு பெரிய கடல் எல்லை இருக்கு, ஆனா கிரீஸ் நாட்டோட சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் எங்களோட கடல் எல்லையை மறிக்குது, எங்களோட கடல் எல்லையை சின்னதா மாற்றிக்கொண்டு இருக்கு, இது நியாயம் இல்லை என்று சொல்லித்தான் துருக்கி சைட்டில் இருந்து இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. குறிப்பா கிரீஸ் நாட்டோட பெரிய தீவான கிரீட் தீவை சுத்தி இருக்கிற கடற்பகுதியை துருக்கி ஏத்துக்க மாட்டேனுங்குது. இதனால்தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதுல துருக்கி ஒரு அதிரடியான முடிவை எடுத்து லிபியா நாட்டில் இருந்த அரசாங்கத்தும் கூட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த மேப்பில் அந்த ஒப்பந்தத்தின்படி அவர்கள் ரிலீஸ் பண்ண மேப்பை பார்த்தீங்கன்னா துருக்கியில இருந்து நேராக லிபியாவுக்கு ஒரு கோடு போட்டிருப்பாங்க. ஆனால் நடுவில் இருக்கிற கிரீஸ் தீவுகளை அவங்க கணக்கில் எடுத்துக்கல. இந்த கோடு தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏனென்றால் ஐரோப்பா போட நினைச்ச அந்த ஈஸ்ட்மெட் பைப்லைன் சரியா இந்த துருக்கி லிபியா கோட்டை தாண்டி தான் போகணும். துருக்கி என்ன சொல்றாங்கன்னா, இது எங்க ஏரியா, இங்க பைப்லைன் போடணும்னா எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொல்லாம சொல்றாங்க. இதை சும்மா பேச்சோட நிறுத்தாம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் ஒரு பிரமாண்டமான கடற்படை பயிற்சியை துருக்கி சைட்ல இருந்து நடத்தி இருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தேழு போர்க்கப்பல்கள் இருபதனாயிரம் வீரர்கள்னு ஒரு போருக்கே தயாரான மாதிரி அந்த மிரட்டலை கொடுத்திருந்தாங்க. அதாவது அந்த கப்பல் பயிற்சியை செய்து போர் பயிற்சியை செய்து மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்திருந்தாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாசம் அதே கப்பல்களை கொண்டு வந்து அந்த பைப்லைன் பாதையில நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த பகுதியில என்ன நடக்குதுன்னா, துருக்கியோட ஆராய்ச்சி கப்பல்கள் அந்த பகுதியோட கடலுக்கு அடியில மேப் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா போர்க்கப்பலும் அங்க நிக்குது. இதை பார்க்குறப்போ சட்டம் என்ன வேணான்னு சொல்லட்டும், ஆனா யார்கிட்ட கப்பல் இருக்கோ அவங்களுக்கு தான் கடல் சொந்தம் என்கிற நிலைமையை துருக்கி உருவாக்கி கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒரு நிலைமையைத்தான் அமெரிக்கா உருவ உருவாக்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதற்கு பின்னாடி ஒரு பயமும் துருக்கிக்கு இருக்கு. ஒருவேளை கிரீஸ் நாடு தங்களோட கடல் எல்லையை ஆறு மைல்ல இருந்து பன்னெண்டு மைல அதிகப்படுத்தினா அது எங்களுக்கு எதிரானதா நடக்கிற ஒரு போருக்கு சமம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலயே துருக்கி ஒரு தீர்மானம் போட்டு வச்சிருந்தாங்க. ஏனென்றா கிரீஸ் தரப்புல இருந்து துருக்கிக்கு எதிராக இந்த நடவடிக்கையில ஈடுபடுவதற்கான நடவடிக்கையில ஈடுபட்டார்கள். இதனாலதான் துருக்கி இதற்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இப்ப வரைக்குமே அந்த தீர்மானம் அமுல்ல தான் இருக்கு. இதனாலதான் அந்த பகுதியில இருக்கிற ஒவ்வொரு கப்பலும் இப்ப ஒரு வெடிக்க காத்திருக்கிற வெடிக்குண்டு மாதிரி உலக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு புள்ளியாக அங்கே இருக்கு. இதனால ஐரோப்பாவால தங்களோட பைப் லைனை நினைச்ச மாதிரி போட முடியல. துருக்கியன் இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்கன்னு பார்த்தா அதற்கு பின்னாடி ஒரு பொருளாதார காரணமும் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி நிலவரத்தின்படி துருக்கியோட பணமா இருக்கிற லிரா பயங்கரமான வீழ்ச்சி அடைந்திருக்கு. ஒரு டாலருக்கு நாற்பத்தி மூன்று லிராங்கிற நிலைமை தான் இப்ப போய்கொண்டிருக்கு. நாட்டுல வி- விலைவாசியும் எகிரிக்கிட்டே போகுது. இந்த நேரத்துல ஐரோப்பாவுக்கு கேஸ் கொண்டு போற அந்த பைப் லைனை தங்களை தாண்டி போக விட்டா தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல பில்லியன் கணக்கிலான லாபம் போயிடுமோ, கையில கிடைக்காம போயிடுமோன்னு துருக்கி பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தத்துல இது வெறும் அதிகாரம் மட்டும் இல்ல, அவங்க நாட்டோட பொருளாதாரத்தை காப்பாற்ற அவங்க எடுத்திருக்கிற ஒரு ரிஸ்கான முடிவுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கதையில முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தோம்னா இஸ்ரேல். இஸ்ரேல் கிட்டையும் கேஸ் இருக்கு, விற்க ரெடியா இருக்காங்க. ஆனா கொண்டு போக அங்க பாதை இல்லை, பாதை தான் சிக்கலா இருக்கு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரா இருக்கிற நெத்தன்யாகுவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்க மேல ஆதிக்கம் செலுத்த யாராவது கனவு கண்டா அதை மறந்துடுங்கன்னு துருக்கிக்கு பகிரங்கமான எச்சரிக்கை கொடுத்திருந்தார். ஆனா இவருக்குள்ளுக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கு. ஐரோப்பாக்காண்டி நாங்க காத்திருந்து நஷ்டப்படுறதை விட துருக்கி கூடவே ஒரு டீல் பேசி பிசினஸ் ஆரம்பிச்சிடலாமான்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏனென்றா கடைசியில யாரா இருந்தாலும் அவர்களுக்கு காசு தான் முக்கியம். கேஸ் பைப்லைன் பிளாக் ஆன உடனேயே ஐரோப்பா சும்மா இல்லை, அவங்க புதுசா ஒரு ரூட்டை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. கிரீஸ் நாட்டோட எரிசக்தி மினிஸ்டர் சவுதி அரேபியாவுக்கு போய் ஒரு பெரிய ஒரு டீல் பேசிட்டு வந்திருக்கார். சவுதி அரேபியாவில் இருந்து கரண்ட் மற்றும் கிரீன் ஹைட்ரஜன் கொண்டு வர போறாங்களாம், அதுக்கான டீலை தான் பேசியிருக்கார். ஆனா இங்கே தான் ஒரு சிக்கலும் இருக்கு.
கேஸ்ங்கிறது இப்போதைய தேவை. ஆனால் ஹைட்ரஜனுக்கு இன்னும் டெக்னாலஜி வளர வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு குளிர்காலத்தில் ஐரோப்பாவோட கேஸ் இருப்பு இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சு போச்சு. அதாவது எதிர்கால கனவு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு ராத்திரி வீட்டை சூடாக்க அவங்களுக்கு கேஸ் வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ரஷ்யாட்டிலிருந்து குறைந்த விலைக்கு ஐரோப்பா கேஸை வாங்கினார்கள். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விதித்து குறைந்த விலைக்கு கிடைக்கின்ற கேஸை நிப்பாட்டி இப்போ கேஸுக்காண்டி மற்ற நாடுகள்கிட்ட ஐரோப்பா பிச்சை எடுத்து கொண்டு இருக்காங்க என்பதுதான் உண்மை. கடைச ஒரு விஷயத்தை நாம யோசிச்சு பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி பதினோராம் தேதி கிரீஸோட பிரைம் மினிஸ்டரும் துருக்கியோட பிரசிடண்டாக இருக்கிற ஏர்டகன் அவர்களும் துருக்கியோட தலைநகரமாக இருக்கிற அங்காராவில் வச்சு சந்தித்து சந்தித்து பேசி இருந்தார்கள், மீட் பண்ணி இருந்தார்கள். வெளியில இருந்து பார்க்குறப்போ பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக நடக்கிற மாதிரி தான் ஒரு பிம்பம் தெரிஞ்சது. ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னா, துருக்கி தன்னோட நிலைப்பாட்டில் இருந்து ஒரு இன்ச் கூட பின்வாங்க தயாரா இல்லை. துருக்கி இப்ப சொல்றது ஒண்ணுதான், பேச்சுவார்த்தை நடத்தலாம், ஆனா நாங்க வரைஞ்ச மேப்பை நாங்க மாற்ற மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல துருக்கி போட்ட அந்த போர் எச்சரிக்கை இன்னுமே அப்படியே தான் இருக்கு என்பதுதான் உண்மை. இன்னும் ஒரு பக்கம் ஐரோப்பா தன் மக்களை காப்பாற்ற எரிவாயுக்காண்டி அமெரிக்காவையும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்காண்டி சவுதி அரேபியாவை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு காலமா நாம என்ன நினைச்சு கொண்டிருந்தோம்னா, நாடுகள் எல்லாம் சர்வதேச சட்டம் ஐநா சபை சொல்ற விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்குமென்று நம்பினோம். ஆனா இந்த உலகத்தில் நடக்கிறது வேறையா இருக்கு. இது ஒரு முக்கியமான பாடத்தை தான் உலகத்துக்கு சொல்லுது. அதிகாரமும் இராணுவ பலமும் இருந்தா சர்வதேச சட்டத்தையே ஒரு ஓரமா தூக்கி வச்சிடலாம் என்பதுதான் அந்த கசப்பான உண்மை. இன்னைக்கு இந்த பைப்லைன் பிரச்சனை ஐரோப்பாவோட எரிசக்தி தேவையோட முடிஞ்சிருக்கலாம். ஆனா இதே நிலைமை நாளைக்கு தென் சீன கடல்லையோ அல்லது ஆர்டிக் பகுதியிலோ வந்தா என்ன ஆகும்? இயற்கை வளங்கள் குறைய குறைய நாடுகளுக்கு இடையிலான இந்த மோதல்களும் இனிமே அதிகமாகத்தான் போகுது. துருக்கி செஞ்ச இந்த பிளாக்கேட் வெறும் ஒரு குழாய் தடுப்பு மட்டுமில்லை, இது ஐரோப்பாவோட எதிர்கால திட்டத்தையே மாற்றி அமைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கடைசியா பார்த்தா கடல்ல கப்பல்கள் இருக்கு, கையில அதிகாரம் இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல சாமானிய மக்கள் தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்துறதுக்காண்டி, தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கேஷ் கச்சானலை கிடைக்கணுன்றதுக்காண்டி அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டி இருக்கும். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.